ஓம் சக்தி. திருமணம் வேறு, மன வாழ்க்கை வேறு. நம்மால் திருமணத்தை ஆடம்பரமாக எளிதில் நடத்திவிட முடியும். இல்லறத்தை இனிமையாக நடத்துவதுதான் மிகவும் சிரமமானது. அதனால் தான் இப்போது இல்லறம் துறவரமாக மாறிவிட்டது. இல்லறமும் சிறந்தது, துறவரமும் சிறந்தது. ஆனால் இரண்டையும் ஒன்றில் ஒன்று கலப்பது அபாயமானது. அன்பும் அறனும் இருந்தால் மட்டுமே இல்வாழ்க்கை பண்பும் பயனும் உடையது. துறவு பொறுப்புகளிலிருந்து தப்பிக்கும் நழுவலாகும். குடும்பம் தனிமையிலிருந்து தப்பிக்கும் வழுவலாகவும் இருந்தால் ஆன்மீகம் இரண்டிலுமே சாத்தியமில்லை. ஆன்மீகம் என்பது அது பெண்ணையும் துணைக்கு அழைத்து கொண்டு உயரே பறப்பது. அதற்கு திருமணம் ஊடகமாக வேண்டும். திருமணம் என்பது பாலமாக மாற வேண்டும். துறவு திணிக்கப்படும் போது மடாலயங்கள் அந்த புறங்களாக மருவி விடுகின்றன. இல்லறத்தை கோயிலாக மாற்றியவர்கள் உண்டு. மணந்தும் மனம் ஈடுபடாமல் தனித்தவர் வள்ளலார். மனைவியையே தேவியாய் தெளிந்தவர் பரமஹம்சர். எல்லாவற்றிலும் பராசக்தியை பார்க்கும் அளவு கனிந்த உள்ளம் அவருடையது. திருமணம் என்பது அன்பின் ஆழத்தில் அஸ்திவாரமாக்கப்பட்டால் அது நீடித்து வாழும் இனக்கவர்ச்சியே மைய கருத்தானால் அது திரிந்து போகும். இன்று பலருடைய திருமணங்களுக்கு ஆதாரம் அன்பை தவிர மற்ற எல்லாமுமாக இருக்கின்றன. பணமும் பதவியும் தகுதியும் பல்லை துரித்து கொண்டு முன் இருப்பதால் மனம் நறுமணம் வீசாமல் போகிறது. காமம் என்பது இல்லறத்தின் புறத்தோற்றம். அது தோல். அதை தாண்டிய பிறகே இனிக்கும் சுளைகள் அகப்படும். யார் திருமணத்தை உடலோடு நிறுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் விடுதலை பெற்றுவிட துடிக்கிறார்கள். யார் அதை மற்ற அறங்களுக்கான சாதகமாக உருவாக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள் இணை பிரியாமல் இருக்கிறார்கள். சாந்தமே சந்நிதி. கோபமும் காமமும் ஆன்மீகத்திற்கு தடைக்கற்கள். வெகுநாள் தவம் செய்த முனிவர்கள் சாபம் விட்டதும் அதுவரை செய்த தவம் வியர்த்தமாகி விடுவதாக நம் புராணங்கள் கூறுகின்றன. கோபம் இதுவரை நாம் செய்த நற்பலன்களை எல்லாம் அழித்துவிடும் ஆற்றல் பெற்றது. ஒவ்வொரு கோபமும் ஒரு சின்ன மரணம். நமக்குள் சின்ன இறப்பை அவை நிகழ்த்தி விடுகின்றன. கோபம் ஞானிகளையே தடுமாற வைத்திருக்கிறது. இயல்பான கோபம் இயலாமையால் வருகிறது. எதுவும் செய்ய முடியாத போது நாம் கோபப்படுகிறோம். யார் மீதோ இருக்கும் ஆத்திரத்திற்கு யாரையோ வடிகாலாக்குகிறோம். தந்திர கோபம் திட்டமிட்டு வருவது. கோபம் வரும்போது குமிழ் சிரிப்பை உதிர்ப்பார்கள். ஞான கோபம் என்பது திருத்த உதவுவது. ஜென்ம குருக்களின் கோபம் அப்படிப்பட்ட அந்யோன்யத்தால் மலர்வது.
அது அழகுடன் ஒளிரும் ஆன்மீக கோபம். கோபம் வரும்போது அழிவு ஏற்படும் என்பதற்கு தேனீயே உதாரணம். கொட்டுகிற போது தேனீ செத்து போய்விடும். கோபம் வருகிற விதத்தில் வருகிற நேரத்தில் சரியான காரணங்களுக்காக வந்தால் குணமாகிவிடுகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக நாம் கோபம் கொள்வதை குறைத்து கொண்டால் அன்பு மேலிடும். அனைத்து கோயில்களின் கதவுகளும் நமக்காக திறக்கப்படும். ஓம் சக்தி. இயற்கை சீற்றம். சந்திர கிரகணம், சூரிய கிரகணம், அமாவாசை, பௌர்ணமி நாட்களில்தான் இயற்கை சீற்றம் ஏற்படும். பருந்து ஒன்று தத்தி தத்தி மேலே பறக்கிறது. ஒரு குறிப்பிட்ட தூரம் மேலே சென்றவுடன் சிறகுகளை அடித்து கொள்ளாமல் வானத்தில் அப்படியே மிதக்கின்றது. அடுத்த கணம் கீழே ஒரு கோழி குஞ்சை பார்த்தவுடன் மீண்டும் அந்த கோழி குஞ்சிற்கு ஆசைப்பட்டு கீழே வருகிறது. தாய்க்கோழி தன் குஞ்சினை போராடி காப்பாற்றுகிறது. ஏமாந்த பருந்து மீண்டும் மேலே பறப்பதற்கு சிரமப்படுகிறது. ஆன்மீகத்திலும் நீ மெல்ல மெல்ல மேலே பறந்து போகலாம். மேலே சென்றதும் பேரானந்தத்தில் மிதந்தபடி கிடக்கலாம். முக்தியும் அடையலாம். ஆன்மீகத்தில் பல கஷ்டங்கள் உண்டு, தொல்லைகள் உண்டு. அவற்றையும் மீறிக்கொண்டு மேலே போனால் உனக்கு முக்தியும் உண்டு. அதை விட்டுவிட்டு கோழி குஞ்சிற்கு ஆசைப்படும் பருந்து போல பந்த பாசம் காரணமாக நீ அடிக்கடி கீழே இறங்கினால் மீண்டும் கஷ்டப்பட்டு தான் மேலே போக வேண்டும். தரைக்கு வந்துவிட்டு மேலே போக பருந்து எவ்வளவு சிரமப்படுகிறதோ அந்த அளவிற்கு நீயும் மேலே போவதற்கு அதிகமாக சக்தியை செலவழிக்க வேண்டியிருக்கும். அந்த பருந்து போல மேலே சென்று மிதப்பதற்கு மட்டும் முயற்சி செய். அந்த பருந்து போல கோழி குஞ்சிற்கு ஆசைப்பட்டு கீழே இறங்கி வராதபடி பார்த்துக்கொள். ஆன்மீகத்திற்கு வந்துவிட்டு செவ்வாடை அணிவது போல அணிவது, கும்பிடுவது போல கும்பிடுவது என்கிற பாவனைகளை எல்லாம் என்னிடம் வைத்துக் கொள்ளாதே. ஆன்மீகத்தில் பாவனை செய்தால் அதனுடைய பயனை நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். என்னிடம் பாவனை பண்ணாதே. உண்மை உணர்வோடு நடந்து கொள். அம்மாவிற்கு இதெல்லாம் தெரியாது என்று எண்ணிக்கொள்ளாதே. நீ எங்கிருந்து கொண்டு எதை செய்தாலும் அம்மாவிற்கும் தெரியும், அடிகளாருக்கும் தெரியும். உலகத்தின் எந்த மூலையில் இருந்து கொண்டு எதை செய்தாலும் எதை சொன்னாலும் அது அடிகளாருக்கும் தெரியும், அம்மாவிற்கும் தெரியும் என்பதை மறவாதே. தண்ணீரில் மூழ்குகிற போது மூச்சு அடைக்கிறது, காற்றடைப்பு ஏற்படுகிறது. அதுபோல ஆன்மீகத்திலும் உங்களுக்கு பந்த பாசங்களால் அடைப்பும் ஆபத்தும் ஏற்படுகின்றன. இளம் வயதில் சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் ஆன்மீக ஈடுபாடு வரவில்லை என்றாலும் என்னிடம் வந்து சேர்ந்து விட்டீர்கள். இப்போதாவது அதையுணர்ந்து ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொள்ளுங்கள். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதால் உங்கள் உள்ளம் சுத்தமடைகிறது. உள்ளத்தை அடக்குவதற்குரிய சக்தியும் ஏற்படுகிறது. நாளைய உலகம் ஆன்மீக உலகம். ஆன்மீகத்தில் ஒழுக்கமும் கட்டுப்பாடும் அவசியம். அன்னையின் அருள் வாக்கு. Please share and subscribe. Om Shakti.